மேட்டுப்பாளையம் கோவையில் இயக்கப்படும் ரயில் கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற CITU பொது தொழிலாளர் சங்கத்தினரை போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து தினமும் கோவை மாநகரம் பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்கப்பட்டு வருகின்றது. தினசரி 3000 முதல் 5000 பேர் வரை பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் மேட்டுப்பாளையம் கோவை இடையே 10 ரூபாய் கட்டணத்தில் இயக்கப்பட்டு வந்த ரயில் சேவை கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்தில் 30 ரூபாயாக உயர்த்தப்பட்டது. பின்னர் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்தும் இதுவரை கட்டணத்தை குறைக்கவில்லை. இதனையடுத்து இன்று CITU பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கட்டணத்தை குறைக்க கோரி ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. CITU பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் பாட்ஷா தலைமையில் அண்ணா மார்க்கெட் பகுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை முற்றுகையிட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். போராட்டத்தின் போது ரயில் கட்டணத்தை குறைக்க மத்திய அரசை வலியுறுத்தி மத்திய ரயில்களை மேட்டுப்பாளையத்தில் இருந்து இயக்க கோரியும் கோஷங்கள் எழுப்பினர்.
வராதே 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 ஓட்டு கேட்க வராதே, ஓட்டு கேட்க வராதே, வராதே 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 வராதே, ஓட்டு கேட்க வராதே.
அந்த லேடிஸ் பின்னாடி ஏறுனா என்னங்க? இல்ல முன்னாடி ஏறுங்க, பின்னாடி லேடிஸ் தான் முன்னாடி ஏறுங்க.
கொஞ்சம் முன்னாடி ஒரு 48 மாசம் ஒரு ரயில் பண்ணி வழக்குக்கு அந்த ட்ரெயினை நிரந்தரப்படுத்திட்டாங்க.
உள்ள போயிடாங்க.